எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னொரு ஒரு புது நாள் கடவுள் நமக்காக கொடுத்துருக்காரு. ஒரு சின்ன தாட் நம்ம எஸ்ரால இருந்து பார்க்கலாம். எஸ்ரா 8:21-23 வசனங்கள். ஸோ ஒரு சின்ன பேக்ரவுண்ட் பார்ப்போம். நம்ம இஸ்ரேல் வந்து பாபிலோனியன் கேப்டிவிட்டிக்குள்ளே போகுது. பாபிலோன் நாடு இஸ்ரேலை தன்னுடைய அதிகாரத்தை கீழே கொண்டு வருது. ஸோ எரேமியா 70 வருஷங்கள், அவங்க 70 வருஷங்கள் இஸ்ரேல் வந்து பாபிலோன் கீழே இருக்கும், அதிகாரத்துக்கு கீழே இருக்கும்னு அவர் முன்னாடியே வெளிப்படுத்தி இருந்தார். ஸோ அதுக்கப்புறம் ஜெருபாபேல் அவருடைய லீடர்ஷிப்பில் அரவுண்ட் ஒரு 50,000 பேர்கிட்ட வந்து முதல்ல பாபிலோன்ல இருந்து எருசலேமுக்கு போகிறாங்க. அப்புறம் அவங்க நம்ம இஸ்ரேலுடைய கோயிலை வந்து திரும்ப அவங்க கட்டி எழுப்புறாங்க. அப்புறம் இது வந்து ஒரு ரெண்டாவது குரூப் ஆஃப் பீப்புள். இவங்களும் பல ஆயிரம் பேர் இருக்காங்க. எஸ்ரா தலைமையில இந்த குரூப் பாபிலோன்ல இருந்து எருசலேம் போகுது. ஸோ அப்போ அந்த டைம்ல இருக்கிற பாபிலோனிய ராஜா அவர் வந்து அனுமதி அளிக்கிறாரு. இப்போ எஸ்ரா இந்த குரூப்ல பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைகள் இருக்காங்க, பெண்மணிகள் இருக்காங்க. அப்புறம் நிறைய ஆஃபரிங் அவங்க கிட்ட இருக்கு. சில்வர், வெள்ளி, தங்கம், நிறைய கோயிலுடைய சாமான்கள், இதெல்லாம் வந்து விலை மதிப்பு ரொம்ப அதிகம் உள்ளது. ஸோ அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான ஆபத்தான நிலைமைகள் இருக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா இது வந்து ஒரு 900 மைல் தூரம் அவங்களுடைய பிரயாணம். அப்புறம் கிட்டத்தட்ட 4 மாசம் ஆகுது அவங்களுக்கு. நம்ம எஸ்ரா 7ல வசனங்கள் 8, 9ல அதை பார்க்கலாம். 4 மாசம் அவங்க வந்து கிட்டத்தட்ட அவங்க கால்களால நடந்து போற மாதிரியான சூழ்நிலை. மேபி சில பேர் இந்த டாங்கி சொல்லுவாங்க, டாங்கி யூஸ் பண்ணலாம். அதில் உட்கார்றது கோயிலில் அவங்களுடைய சாமான்கள் அதில் வச்சு எடுத்துட்டு போறதுக்கு. ஸோ அந்த மாதிரியான பிரயாணம், ஃப்ளைட், கார், இல்லை ட்ரெயின், பஸ் அந்த மாதிரியான வசதியெல்லாம் கிடையாது. இந்த பிரயாணம் வந்து ஆபத்தான பிரயாணம். ஸோ வழியில வந்து மிருகங்களால தாக்கப்படலாம், கள்ளர்களால தாக்கப்படலாம், இல்லை இயற்கை நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஒரு பூகம்பமோ இல்லை பெரிய மழையோ எது வேணாலும் நடக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஆபத்தான நிலைமையில இந்த பிரயாணத்தை அவங்க துவங்குறாங்க. ஆனா எஸ்ரா வந்து அவர் ஆண்டவரை சார்ந்து இதை தொடங்குறாரு. அவர் பிரார்த்தனை செய்யறாரு. நம்ம படிக்கலாம் சில வசனங்கள். 21ல, அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காகவும் எங்கள் சகல பொருள்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் நான் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே உபவாசத்தை கூறினேன். எஸ்ரா என்ன செய்யறாரு? ஆமா, நம்ம தேவனுடைய சித்தத்தின்படி நம்ம போறோம். ஸோ நம்மளே முடிவெடுத்து எல்லாம் செஞ்சிடலான்ட்டு இல்லாம அவர் தன்னைத்தானே தாழ்த்துறாரு. அவர் சொல்றாரு, நம்ம தேவன அண்டையில 3 நாள் உபவாசத்தோட நம்ம பிரார்த்தனை செய்யலாம், ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. எல்லாரும் அதை செய்யறாங்க. இது என்ன காட்டுதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தேவனிடத்துல பிரார்த்திக்கிறோம். அப்போ நம்மளுடைய மனமும் நம்மளுடைய ஜீவனும் தாழ்மையில வச்சு நம்ம பிரார்த்தனை செய்யணும். அது வந்து ஒரு நல்ல தாட் இங்க நம்ம கத்துக்கலாம். இன்னொன்னு, தேவனை சார்ந்து இருக்கிறது. நம்ம அடுத்த வசனத்துல பார்த்தோம்னா 22ல, வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் நம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறதென்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறதென்றும் நாங்கள் ராஜாவுக்கு சொல்லியிருந்தோம். வசனம் 23, அப்படியே நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்திலே அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அவருக்கு ராஜா நல்லா தெரியும். ராஜா வந்து மக்கள் கிட்ட ஆணையிடுறாரு ஹெல்ப் பண்ண சொல்லி. அவரு இன்னும் ஒரு சின்ன ஹெல்ப் கேட்டிருந்திருக்கலாம். நீங்க சேவகர்கள் கொடுங்க, குதிரை வீரர்கள் கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும் இந்த 4 மாச பிரயாணத்துலன்னு ரொம்ப ஈஸியா கேட்டிருந்திருக்கலாம். ஆனா அவரு மனுஷனை சார்ந்து இல்லாம அவரு தேவனை சார்ந்திருந்தாரு. தேவனிடத்தில் எல்லாரும் உபவாசம் பண்ணி விண்ணப்பம் வச்சாங்க. அப்புறம் வசனம் 23 என்ன சொல்லுது? தேவன் அதை கேட்டருளினார். ஸோ அவங்களுடைய 4 மாச பிரயாணம், இந்த ஆபத்தான பிரயாணத்துல தேவன் வந்து ஃபுல்லா அவங்களுடைய தேவைகள், அவங்களுடைய உணவு தேவைகள், தண்ணீர் தேவைகள், மற்ற ஆபத்துல இருந்து காப்பாற்றி நல்லபடியா அவங்க அந்த பிரயாணத்தை முடிச்சாங்க. ஸோ நம்முடைய தேவன் நம்மளுடைய விண்ணப்பங்களை கேட்கிற தேவன், அப்புறம் பதில் சொல்கிற தேவன், நம்மளை ஆபத்தான சூழ்நிலைகள்ல காக்கிற தேவன். ஸோ என்னென்னலாம் கத்துக்கலாம்? நம்ம பிரார்த்தனையில தாழ்மையா இருக்கிறது, ஆண்டவரை சார்ந்து இருக்கிறது, அப்புறம் ஆண்டவர் மேல நம்ம விசுவாசம் வைக்கும்போது அவர் நம்மளுடைய விண்ணப்பங்களை கேட்டு அவர் பதில் அளிக்கிற தேவன். ஆமென்.